NextGen நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். தற்போது நாம் பார்க்கக்கூடியது வைகாசி மாத ராசி பலன்கள். வைகாசி மாதத்தில் கிரகங்கள் எந்தெந்த இடத்துல இருக்குது, ஸோ இந்த வைகாசி மாதத்தில் பன்னிரெண்டு ராசிக்கான பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். வைகாசி மாதத்தில் என்னென்ன விசேஷங்கள் வருது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். வைகாசி மாதம் அப்படின்னு எடுத்துட்டாலே வந்து பார்த்திங்கன்னா முருகப்பெருமானுக்கு உகந்த ஒரு மாதமாக இருக்கிறது. வைகாசி விசாகம் என்று சொல்லக்கூடிய ஒரு நாள் ரொம்ப விசேஷமான நாள். இந்த விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கெல்லாம் ரொம்ப ஒரு இந்த வைகாசி மாதம்ங்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு மாதமாக இருக்கும். ரெண்டாவது ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் திங்கட்கிழமை அன்னைக்கு வைகாசி விசாகமானது வருது. அதே போல் இந்த வைகாசி விசாகத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சனி பிரதோஷம் வருது. ஒரு சனி பிரதோஷம் பார்க்க வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் குறைஞ்சபட்சம் நூற்றி எட்டு சிவாலய தரிசனம் செய்த பலன் வந்து உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சனி பிரதோஷம் ரொம்ப விசேஷமானதாக கருதப்படுகிறது. அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் அக்னி நட்சத்திர நிவர்த்தி அப்படிங்கிறது முடியுறது. இந்த வைகாசி மாதத்தில் அக்னி நட்சத்திர நிவர்த்தி ஆறுது. அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் அமாவாசையும் கிருத்திகையும் ஒன்றா வருது. ரொம்ப விசேஷமான ஒரு நாள். பித்திருக்களுக்கு செய்யக்கூடிய பூஜையும் கிருத்திகையும் ஒன்றா வருது. ஸோ இந்த நாள் நீங்கள் பயன்படுத்தி பித்திருக்களுக்கு செய்ய வேண்டியதை தனியாக செய்தால், அதே போல் முருகப்பெருமானுக்கு செய்கிறத அழகாக நீங்கள் பூஜை செய்தீங்க ஆனால் ரொம்ப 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 சிறப்பு. கிருத்திகை நட்சத்திரமும் அமாவாசையும் ஒன்றா வருது. ரொம்ப விசேஷமான ஒரு நாளாக கருதப்படுகிறது. இந்த கிரக நிலைகள் அப்படின்னு சொல்லும்பொழுது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எந்தெந்த ராசிகள் எந்தெந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் முதலாவதாக வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் நம்ம கிரகங்கள் அப்படின்னு எடுத்துக்கும்போது சூரிய பகவான் வைகாசி மாதத்தில் வரக்கூடியதை நம்ம என்ன பண்ணுவோம், ரிஷபத்தில் வரக்கூடியதை வந்து என்ன சொல்லுவோம்னு சொன்னால் சூரியன் வந்து மேஷ ராசியிலேருந்து ரிஷப ராசிக்கு வருகிறார். அப்போ ரிஷப ராசியில் சூரிய பகவான் இருக்கார். அதே போல் ரிஷபத்தில் வந்து பார்த்திங்கன்னா புதன் இருக்கார். மிதுனத்தில் ஜாதகத்தில் குரு, மிதுனத்தில் ரிஷப ராசியில் ஜென்ம குரு இருந்தது, இப்போ மிதுன ராசிக்கு ஜென்ம குருவாக வருது. அடுத்தது கடகத்தில் செவ்வாய், சிம்மத்தில் ஜாதகத்தில் கேது. இப்படியே கிரகங்கள் அப்படியே பார்க்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சனி ராகு. அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மீனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். இதுதான் அந்த அம் அந்த வைகாசி மாதத்தில் வரக்கூடிய கிரக நிலைகள், கிரக சேர்க்கைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கிரகத்தை வைத்து தான் இந்த வைகாசி மாதத்தில் மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரையில் இவங்களுக்கு என்னென்ன ராசி பலன்கள், எந்தெந்த ராசி என்னென்ன பரிகாரங்கள் கண்டிப்பாக பண்ணணும், எந்த ஆலயத்திற்கு போயிட்டு வந்தால் இவங்களுக்கு நல்லது, நீங்கள் பக்கத்தில் இருக்கிற ஆலயம் போயிட்டு வர்றதுங்கிறது ஒன்று, ஸ்பெசிஃபிக்காக நீங்கள் ஏதாவது ஒரு கோவிலுக்கு போகிறது அப்படிங்கிறது ஒன்று, அதே போல் என்ன ஸ்லோகங்கள் சொல்லலாம், என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ அடுத்தடுத்து வரக்கூடிய மாதங்கள் அப்படின்னு எடுத்துக்கும்போது இந்த இப்போ அடுத்ததாக இப்போ அடுத்தது ஆனி ஆடி ஆவணி அப்படி அடுத்தடுத்த மாதங்கள் இந்த கிரக மாற்றங்களால் தசாபுக்தி மூலமாக அடுத்தடுத்து உங்களுக்கு இந்த பலன்கள் அப்படிங்கிறது சில விஷயங்கள் மாறுபடும். ஸோ அப்போ நீங்கள் வந்து உங்களுடைய ஜாதகத்தை குறைந்த கட்டணத்தோடு, மிக குறைந்த கட்டணத்தோடு இந்த டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்கும். ஸோ இந்த நம்பரில் நீங்கள் கால் பண்ணி நீங்கள் கேட்கலாம். ஸோ உங்களுடைய ஜாதகத்தை, சுய ஜாதகத்தை அனுப்பி கொடுத்து இந்த ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி இதெல்லாம் எப்படி இருக்குது, உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய சூழ்நிலைகள்லாம் எப்படி இருக்கும் இந்த அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். துளாராசி நேயர்களே, உங்களுக்கு வைகாசி மாதம் எப்படி இருக்குது? இப்போ குரு பயிற்சியெல்லாம் முடிஞ்சிருக்கு. ஸோ எப்படி இருக்கும் துலா ராசிக்கு? அதாவது சித்திரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், விசாக நட்சத்திரம் உடைய துளாராசி நேயர்களே, இந்த துலாம் ராசி அப்படின்னு சொல்லும்போது ராசி அதிபதி அப்படின்னு சொல்லும்போது சுக்கிர பகவான் வந்து ராசி அதிபதியாக இருக்கார். நட்சத்திராதிபதிகள் அப்படின்னு இருக்கு. செவ்வாய் பகவான், ராகு பகவான், குரு பகவான். யோகாதிபதிகள் யாருன்னு கேட்டிங்கன்னா சனி பகவான், புத பகவான். பாதகாதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா சூரிய பகவான். மாரகாதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா செவ்வாய் பகவான். ஸோ ஒன்பதாம் இடத்தில் குரு பகவான் இருக்க அத்தனை கடன் பிரச்சனைகளிலிருந்தும் தி கிரேட் எஸ்கேப் அப்படின்னு சொல்லலாம். இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா விஷயத்திலிருந்தும் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வந்துடலாம். ஏன்னா அஷ்டமத்தில் குரு இருந்து நிறைய பிரச்சனைகளை கடந்து வந்திருக்கீங்க. இனிமேல் எல்லாத்துலேயும் ஒரு கிரேட் எஸ்கேப் தான். இனிமேல் ஒரு நல்ல விஷயங்கள் வருது. ஸோ வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஜாதகத்தில் எப்படி இருக்கும், உங்களுடைய சூழ்நிலைகள்லாம் எப்படி இருக்கும், இனிமேல் வரக்கூடிய காலகட்டங்கள்லாம் எப்படி இருக்கும். அதாவது ஒரு கடந்த ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த துளாராசி பொறுத்தளவுக்கு நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிங்க. துளாராசி பொறுத்தளவுக்கு கடன் ஒரு பக்கமாக இருக்கட்டும், ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா வேலை விஷயமா இருக்கட்டும், சில நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா பணத்தட்டுப்பாடு, மணி ஃப்ளோட்டிங்கே இருக்காது. இப்படிலாம் கஷ்டப்பட்ட உங்களுக்கு இனிமேல் வரக்கூடிய சூழ்நிலைகள் வந்து பார்த்திங்கன்னா நிரந்தரமான நிறைய நல்ல விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்க போகுது. உத்தியோகத்தில் நல்ல உயர்ந்த ஒரு ஸ்தானம், சில பேருக்கு எதிர்பார்த்த உத்தியோக உயர்வு, நிறைய நல்ல விஷயங்கள்லாம் இனிமேல் உங்கள் ஜாதகத்தில் வரப்போகிறது. நிரந்தரமாக வந்து கொண்டிருந்த வருமானங்கள் கூட சில நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு திடீர்னு நின்று போச்சுன்ற இனிமேல் அந்த கவலையெல்லாம் வேண்டாம். இனிமேல் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் நல்ல நிரந்தரமான வருமானமும் நல்ல சொய் செய்தொழில் வியாபாரமும் நிறைய நல்ல விஷயங்கள்லாம் இனிமேல் உங்கள் ஜாதகத்தில் வரக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னா மிதுன ராசியை பொறுத்த அளவுக்கு, துளாராசி பொறுத்த அளவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் இனி கவலைப்படுறதுக்கு எதுவும் இல்லை. இனிமேல் கவலைப்பட வேண்டாம். கொஞ்சம் கொஞ்சமாக உங்களோட விஷயங்கள் சரியாக வரும். இன்னொன்று என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய குலதெய்வமே குரு ரூபத்தில் வந்து உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு நிறைய நல்ல விஷயங்களை இனிமேல் உங்களுக்கு செய்ய போகிறது அப்படின்னு சொல்லலாம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு இருந்தது, என்னென்ன மாதிரியான சில விஷயத்தில் உங்களுக்கு இருந்ததோ எல்லா விஷயங்களும் இனிமேல் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா விஷயங்களும் ஓரளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகக்கூடிய அளவுக்கு இருக்கும். குடும்ப பெண்கள் கொஞ்சம் நல்லா அடுத்தடுத்த விஷயங்களை சக்ஸஸ் பண்ணிகிட்டே போவாங்க. கணவன் மனைவி ஒற்றுமை, அதே போல் பிரிந்திருந்த தம்பதிகள் ஒன்று கூடக்கூடிய ஒரு சில விஷயங்கள் இருக்கும். நான் விவாகரத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கிறவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விவாகரத்தை சில பேருக்கு கூடி வரும், ரெண்டாம் திருமணம் பண்ணுவாங்க. ஸோ எல்லா விஷயங்களும் நல்லபடியாக இருக்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சொந்த பந்தங்களால் இருக்கக்கூடிய பிரச்சனை, அதே போல் வேலையில் பிரச்சனை, தொழில் பிரச்சனை, வியாபாரத்தில் பிரச்சனை, இது மாதிரி எதுவாக இருந்தாலுமே இனிமேல் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் இதுவரைக்கும் நடந்து கொண்டிருந்த கோர்ட்டு கேஸ் பிரச்சனை எல்லாமே இனிமேல் ஒரு சில விஷயங்கள் எல்லாமே ஒரு முடிவுக்கு வரக்கூடிய சூழ்நிலைகள் வரும். அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் தினம் தினம் இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா உங்களை வாட்டி வதைத்து இருக்கக்கூடிய மன உளைச்சல், மனசங்கடங்கள்லாம் மாறி கொஞ்சம் கொஞ்சமாக இனிமேல் எல்லா விஷயங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக நிறைய நல்ல விஷயங்களை கொண்டு வரக்கூடிய சூழ்நிலைகள் ஜாதகத்தில் இருக்குது. அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா பிரிந்து வாழக்கூடிய கணவன் மனைவி இணைந்து வாழ்வீர்கள். அதே போல் மகன் மகளின் வாழ்க்கையில் நீங்கள் நினைத்தபடி நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். உங்கள் மகனையோ மகளையோ நினச்சி சில விஷயங்கள்லாம் நினச்சிருந்தீங்கன்னு சொன்னால் அதெல்லாம் நல்ல மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. அதே போல் ராஜயோகம் பெறும் துளாராசி ராசிக்காரர்கள் சொல்லலாம். ராஜயோகம் பெறக்கூடிய ராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்லலாம். அதாவது இதுவரைக்கும் விற்காமல் இருந்த விற்று போகாமல் இருந்த வீடு, நிலம், இது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இனிமேல் அதெல்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக எல்லாம் நல்லபடியாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. வெளியூர் வெளிநாடு பிரயாணங்கள்லாம் நல்லபடியாக யோகமாக இருக்கும். சகோதர சகோதரிகள்லாம் நல்ல ஒற்றுமை, நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். குடும்பத்தில் எல்லாருமே கூடி பேசி எல்லாத்தையும் நல்ல விஷயமாக ஜாதகத்தில் கொண்டு வருவீங்க. இதுவரையில் இருந்த குழப்பங்கள், மன நிம்மதி இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் எல்லாம் கெட்ட விஷயங்கள் எல்லாம் விலகி இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் மனசுக்கு நிறைவான நல்ல விஷயங்கள்லாம் கண்டிப்பாக நடைபெறும். கோச்சார பலன்கள் இது வந்து பார்த்திங்கன்னா சில கோச்சார கிரக ரீதியாக எடுத்துனோம் அப்படின்னு சொன்னால் துளாராசி பொறுத்தளவுக்கு கிவ் அண்ட் டேக் பாலிசி, விட்டு கொடுத்து போகக்கூடிய ராசியாக இருப்பாங்க. வீடு மனை சம்பந்தமான இருந்து வரக்கூடிய பிரச்சனைகள்லாம், தனியார் பிரச்சனைகள் இது எல்லாமே தீரக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலைகள் ஜாதகத்தில் உண்டு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா மகன் மகள் சம்பந்தமான அனுகூலமான சில நல்ல செய்திகள், நல்ல விஷயங்கள்லாம் வந்து சேரும். நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னு எடுத்துக்கும்போது துளாராசி பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பயணத்தில் ஒரு அதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு டைம் கிடைக்கும்போது இந்த ரெண்டு விஷயம் நீங்கள் எப்போயாவது டைம் கிடைச்சா செய்யுங்க. ஒன்று திருச்செந்தூர் அல்லது ராமேஸ்வரம். கண்டிப்பாக இந்த வைகாசி மாதத்தில் பிளான் இருந்தது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக உங்கள் ராசிக்கு நீங்கள் போயிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நிறைய நல்ல முன்னேற்றங்களும் நல்ல விஷயங்களும் நடக்கும். ஷேர் மார்க்கெட்டில் கவனமாக இருங்க. ரொம்ப நிறைய இப்போ ஒன்பதாம் இடத்துல தான் குரு இருந்தாலுமே நீங்கள் கவனமாக இருக்கணும். அதே போல் சொத்து விஷயங்களில் கவனமாக இருங்க, பண விஷயங்களில் கவனமாக இருங்க, கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் கண்டிப்பாக கவனமாக இருங்க. யாருக்கா பணம், ஏன்னா இவ்வளோ நாள் கெட்ட விஷயங்கள் அனுபவிச்சுட்டீங்க, மறைமுக பிரச்சனைகள்லாம் அனுபவிச்சு, இதுக்கப்புறம் வரக்கூடிய நாட்கள் வந்து நல்ல விஷயமா இருக்கணும். நந்தியம்பெருமானுக்கு தீபம் ஏற்றுங்க. சயன கோலத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு நிறையா பண்ணுங்க. சக்கரத்தாழ்வார் வழிபாடு பண்ணுங்க. இதெல்லாம் உங்கள் ஜாதகப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக வரக்கூடிய ஒரு சூழ்நிலை. இது வரைக்கும் இருக்கக்கூடிய குரு வேற, இனிமேல் உங்களுக்கு வந்திருக்கக்கூடிய குரு வேற. அதனால் வைகாசி மாதத்தை நல்லபடியாக நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. வைகாசி மாதத்தில் எங்கும் எதிலும் எச்சரிக்கையோடு நடந்துக்கோங்க. எந்த விஷயத்தில் டக்குன்னு ஏமாந்து போயிடாதீங்க. எந்த விஷயத்தில் எப்படி செய்யணும், எந்த விஷயத்தில் எப்படி யோசித்து செய்யணும் அப்படிங்கிறத சில விஷயத்தை யோசித்து நிதானித்து செய்யுங்க. அவசரப்பட்டு செய்யாமல் நிதானித்து ஒவ்வொரு விஷயத்தையும் செஞ்சிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ண முடியும். துலா ராசி பொறுத்த அளவுக்கு வியாபார விஷயத்தில் கவனமாக இருங்க. பணம் ஒரு இடத்துல லாக் ஆகாமல் பார்த்துக்கோங்க. சரியான விஷயத்தை சரியான சூழ்நிலையில் சரியான முடிவு எடுங்க. அப்போ தான் உங்களுக்கு ஜாதகத்தில் சக்ஸஸ் பண்ண முடியும். வாழ்க வளமுடன்.